News TN நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற வழியா மக்களை சந்திச்சு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் என்னென்னலாம் நிறைவேற்றல, என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில நேத்தி பார்த்தோம் அப்படின்னா நேத்தி சுதந்திர தினம் வேற, அதோட ஆரணி, செய்யாறு, வந்தவாசி இந்த 3 இடத்துக்கும் போயிருக்காங்க.
ம்.
போயிட்டு அங்கேயும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி.
ம்.
பொதுவாகவே திமுகவோட தலைவர் வந்து எல்லா விழாக்களுக்குமே வாழ்த்துக்கள் சொல்றது சகஜம்.
சொல்லுவாரு. ம்.
ஆனா இந்த இந்துக்கள் பண்டிகைகளுக்கு மட்டும் அவருக்கு கண்ணை உறுத்துதா என்னமோ தெரியல, இப்ப வர ஒரு ட்விட்டு கூட போடல. இதுவே கிறிஸ்மஸா இருக்கட்டும், இல்ல ரம்ஜானா இருக்கட்டும், பக்ரீத்தா இருக்கட்டும், நியூ இயரா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ட்விட்டு போட்டுருவாரு.
ம்.
இன்னைக்கு ஒரு வாழ்த்துக்கள் கூட சொல்லல. ஸோ அப்ப இதன் மூலியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்போ இந்த முதல்வர் வந்து இந்துக்களுக்கு எதிரியா, இந்துக்களுடைய ஓட்டு மட்டும் முதல்வருக்கு வேணும், ஆனா இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் முன் வச்சிருக்காங்க.
ம். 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 அதே மாதிரி நேத்து வந்து 3 தொகுதிகளுக்கு போயிருக்காங்க இல்லையா? நம்ம தலைவரை பொறுத்தவரை, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை, ஏடிஎம்கே தொகுதி, ஏடிஎம்கேவோட எம்எல்ஏ வந்து எங்க இருக்காங்களோ அதிகமா, யார் வந்து ஓட்டு அதிகமா வாங்கியிருக்காங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு நான் வந்து மக்கள்கிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்றதுல ஒரு பயங்கரமான தைரியம் கொண்டவர். அப்படி பார்த்தா நேத்து வந்து வந்தவாசி போயிருக்காரு இல்லையா? வந்தவாசி எம்எல்ஏ யாரு அப்படின்னா அம்பேத்குமார். அவர் வந்து டிஎம்கேவோட எம்எல்ஏ. அங்க போயிட்டு மக்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்து பயமே இல்லை, நான் எல்லா இடத்துக்கும் போவேன், நீங்க வந்து இங்க வரக்கூடாது அங்க வரக்கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க, என்னுடைய உரிமை, என்னுடைய மக்கள், என்னுடைய மக்களை பார்க்கறதுக்காக நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திர தினத்தோட நல்வாழ்த்துக்களையுமே வந்து மக்கள்கிட்ட எல்லார்கிட்டயுமே சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் பணத்தை நம்பி ஓட்டு கேட்கல, மக்களை நம்பி ஓட்டு கேட்கறேன். ஏன்னா நாங்க ஏற்கனவே எங்க ஆட்சியில செய்யறோம்னு சொல்லிட்டு பல நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கோம், அதன் மூலியமா பல மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையில தான் இப்ப நான் ஓட்டு கேட்டு வரேன். மத்தவங்க மாதிரி பணம் கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நான் என்னைக்குமே நினைச்சதில்ல, மக்களை நம்பி தான் ஓட்டு கேட்க வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு.
இன்றைக்கு மக்களை நம்பி அண்ணா திமுக தேர்தலை சந்திக்கிறது. திமுக கூட்டணியை நம்பி தேர்தலை சந்திக்கிறது.
ம்.
அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, நேத்து போன ஒரு இடத்துல வந்து செங்கல் சூளைகள், அதாவது செங்கல் செய்வாங்கல்ல, செங்கல் சூளை 400க்கும் மேற்பட்ட செங்கல் சூளை இருக்கான்.
ம். செங்கல் செய்யறது.
அதுக்கு தேவையான வண்டல் மண் எல்லாத்தையுமே நாங்க ஆட்சியில இருக்கும்போது தடைப்படாம தட்டுப்பாடு இல்லாம கொடுத்துட்டு இருந்தோம்.
400 செங்கல் சூளைகள் இருப்பதாகவும் இதில் சுமார் ஒரு 7000 பேர் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தற்போது இந்த செங்கல் சூளைக்கு தேவையான வண்டல் மண் இப்பகுதியில் கிடைக்காதால தொழில் பெரும் அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த செங்கல் தொழில் சூளைகளுக்கு தேவையான இந்த வண்டல் மண் உங்களுக்கு தடையில்லாமல் கிடைப்பதற்கு அனைத்து நடவடிக்கையும் அதிமுக அரசு எடுக்கும்.
இந்த டிஎம்கே ஆட்சி வந்த பிறகு சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படிதான் இந்த செங்கல் சூளை செய்யறவங்க, செங்கல் சூளையில கல்ல இருக்கிறவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்.
திரும்ப நாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு தடை இல்லாம வண்டல் மண் கொடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து போற எல்லா இடத்துலயுமே அவர் முக்கியமா சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, விவசாயிகளை பத்தி கண்டிப்பா மக்கள் கிட்ட பேசிட்டே தான் இருப்பாரு. அந்த வகையில போன இடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து எங்களுடைய ஆட்சியில பயிர் தள்ளுபடி வந்து 2 தடவை பண்ணியிருக்கோம். ஆனா இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா அதை நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா அதை நிறைவேற்ற கூட இல்லை. அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேணாமா இந்த திமுகவோட லட்சணம் என்ன அப்படின்றதையும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்காரு. மருத்துவ மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, நம்ம எல்லா வீடியோலையுமே ஒரு விஷயம் பதிவு பண்ணிட்டே வரோம். 7.5 இட ஒதுக்கீட்டுல வந்து மருத்துவ மாணவர்களை படிக்க வச்சது வந்து இவர் தான் அப்படின்றது. ஏன்னா நீட் எக்ஸாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்போது அதை எப்படி மக்களுக்கு சாதகமா ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு இந்த முடிவை எடுத்தவர் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2818 மருத்துவ மாணவர்களை என்னுடைய ஆட்சியில நான் உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா, இப்போ அந்த ஆட்சியில இருக்கவங்க சொல்றாங்கல்ல, நாங்க வந்தா நீட்டை ரத்து பண்ணுவோம், நீட்டை ரத்து பண்ணுவோம், அது மாணவர்களுக்கு கேடு, இப்படி மது உயிருக்கும் நாட்டுக்கும் கேடுன்ற மாதிரி நீட்டு மாணவர்களுக்கு கேடு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல. ஆனா இவரு ஓகேங்க, நீட் எக்ஸாம் வந்துருச்சு, அதுக்கான சொல்யூஷன் என்ன, மாணவர்களை எப்படி மருத்துவர் ஆக்கலாம் அப்படின்றதான் முன்னெடுத்து இவர் காலத்துலதான் அந்த 7.5% இடஒதுக்கீடு வந்துச்சு. அது மட்டும் இல்லாம அரசு பள்ளியில பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எக்ஸ்ட்ராவா கோச்சிங் கொடுக்கணுன்ற விதமா பல விஷயங்கள் கற்றுக் கொடுத்தாங்க, பல விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்குமே சிபிஎஸ்சி மாணவர்களால் மட்டும்தான் நீட்டை கிளியர் பண்ண முடியுன்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. அதை மாத்தி கொண்டு வந்ததே எடப்பாடி அவர்கள் தான். ஆனா இவங்க இன்னுமே கதை சொல்லிட்டு இருக்காங்க, நீட்டை ரத்து பண்ணுவோம் ரத்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு 2026 தேர்தல் வாக்குறுதியிலையும் நீட்டு ரத்து அப்படின்றது கண்டிப்பா இருக்கும்.
போடுவாங்க.
ஏன்னா அதை வச்சுதானே ஓட்டு வாங்கி மக்கள் கிட்ட ஏமாத்தி ஜெயிக்க முடியும். இது ஒரு பாயிண்டா இருக்கும்.
ம்.
அது போக இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, நெசவாளர்கள். ஸோ அந்த ஏரியால நெசவாளர்களும் கொஞ்சம் அதிகமா இருப்பாங்க. இப்போ விவசாயம்னு எடுத்துக்கிட்டா நெசவாளர்களும் அந்த லிஸ்ட்ல தான் வருவாங்க. ஏன்னா அவங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட திமுக அரசு நிறைவேற்றல.
ம்.
நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா நெசவாளர்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே நிறைவேற்றுவோம். அது மட்டும் இல்லாம நெசவாளர்களுக்கும் காங்கிரீட் வீடு கட்டித்தரப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு.
ம்.
அங்க போய் பார்க்கும்பொழுது பலர் வந்து ஓட்டு கொட்டாயிலையும் கீத்து கொட்டாயிலையும் தான் இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப அடிமட்ட நிலையில இருக்கு, அதை நாங்க ஆட்சிக்கு வந்தா சரி பண்ணுவோம், சொல்றது மட்டும் இல்ல சொல்றதை செஞ்சும் காட்டுவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு.
மக்கள் கிட்ட நிறைய நல்ல விஷயங்களையும் பேசிட்டு இருக்காரு. ஆனா கொஞ்சம் காமெடியா ஏதாவது சொல்லணும்ல, அந்த மாதிரி நேத்து வந்து சுதந்திர தின விழா வேற, எல்லா இடத்துலயுமே எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து கொடியேற்றிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த சங்கரன்கோவில் பக்கத்துல சட்டமன்ற அலுவலகம் முன்னாடி கொடியேற்றிருக்காங்க. கொடி கம்பத்தோட நிறம் எப்படி இருக்கணும்? ஆரஞ்சு, வெள்ளை, பச்சை இப்படிதானே இருக்கணும். ஆனா நேத்து அந்த கொடி கம்பத்தோட நிறம் வந்து மஞ்சள், வெள்ளை, பச்சை இப்படி இருந்திருக்கு.
யோ என்னையா ஆரஞ்சு இல்லைக்கு ஆரஞ்சுக்கு பதிலா மஞ்சளா? இல்ல எனக்கு புரியல என்னது?
அதே மாதிரி அந்த கொடியை ஏத்துனது யாரு தெரியுமா? சட்டமன்ற உறுப்பினர் ராஜா அவர்களும் ராஜாவோட ஆதரவாளர்களும் அங்க நின்று அந்த கொடியை ஏத்திருக்காங்க. அப்ப என்ன லட்சணத்துல ஒரு தேசிய கொடியோட வண்ணம் என்னன்னு கூட தெரியாம அந்த கொடியை ஏத்துறாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு கலாய்ச்சி சொல்லியிருந்தாரு.
அப்படி எடுத்துக்க கூடாது, நம்ம வேணா இப்படி எடுத்துக்கலாம். எப்பவோ சுதந்திரம் கிடைச்சப்போ வாங்கியிருப்பாங்க போல அந்த கொடி. அந்த கொடியை துவச்சு துவச்சு யூஸ் பண்ணுவோம், ஆரஞ்சு மஞ்சளா வெளுத்துருச்சு.
ஓ, இதுக்கு பேர் சமாளிக்கிறதா?
அப்படி கூட நீங்க சொல்லலாம். நீங்க சும்மா சும்மா எல்லாத்துக்கும் ஆட்சியை குறை சொல்லாதீங்க, இந்த மாதிரி கூட நடந்திருக்கலாம்ல தவறுதலா.
ம். ம். ம்.
சோ அது போக திமுக வந்து பழமையை விரும்பும், அதனால சுதந்திரத்துல இருந்து ஒரே கொடியை ஏத்திட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி அதுக்கும் முட்டு கொடுக்கறதுக்கு இங்க ஆளுங்க வருவாங்க.
எப்படி பழமையை விரும்புனா எப்படி அரசு பள்ளிகளை வந்து தரம் உயர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனா அரசு பள்ளிகளோட தரம் வந்து இன்னும் கீழே கீழே தான் போயிட்டு இருக்கு. பள்ளி மாணவர்களை சீருடையோட கட்டிட பணியில ஈடுபடுத்துறாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்க சொல்ற தரம் உயர்த்தல் போல.
அது மட்டும் இல்ல, இந்த ஆட்சி டிஎம்கே பீரியட் வந்த பிறகு அதிமுக ஆட்சியில இருக்கும்போது கட்டுன பல கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, மூடு விழா பண்ணியிருக்காங்க வெற்றிகரமா அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. அது போக 200க்கும் மேற்பட்ட பள்ளிகள்ல இந்த தடவை 0 மாணவர்கள் சேர்க்கையா, ஒரு ஸ்டூடெண்ட் கூட சேரலையா. இதுக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பா என்ன ஒரு விளக்கம் கொடுத்தாங்க தெரியுமா?
ம்.
அதாவது இந்த இடைப்பட்ட 4 வருடங்கள்ல தமிழ்நாட்டுல குழந்தை பிறப்பு விகிதம் குறைஞ்சிருச்சு. குழந்தைங்க பிறந்தாதானேங்க அரசு பள்ளியில சேர முடியும், குழந்தைங்க பிறக்கிறதே கம்மியாச்சுன்னா யார் வந்து அரசு பள்ளியில சேருவா அப்படின்ற மாதிரி யோசிச்சு பள்ளிக்கல்வித்துறை இதுக்கு பதிலும் சொல்லியிருக்காங்க.
ஆமா. அதே மாதிரி மக்கள் கிட்ட வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. அது வந்து எல்லாருக்குள்ளயுமே ஒரு மாதிரி ஒரு வலியை ஏற்படுத்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு முதலமைச்சரா இருக்கிறவங்க, ஒரு தமிழ்நாட்டுக்கே தலைவரா இருக்கிற ஒருத்தர் மக்களுடைய வலி என்ன அப்படின்றத புரிஞ்சுட்டு அவங்களுடைய வலியை வந்து குறைக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும், வலியை அதிகரிக்க கூடாது. தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் வந்து ரொம்ப அதிகமாவே இருந்தது இல்ல. அப்போ எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம சுதந்திர தினம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கைது பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா நடந்தது என்ன அப்படின்னா, எதிர்பாராத விதமா முதலமைச்சரை வாழ்த்தியும் பேசுறாங்க. இதுக்கு இடைப்பட்ட நேரத்துல என்ன நடந்தது, திமுக ஆட்சியில யாரு என்ன சொன்னாங்க, ஒருவேளை அவங்கள மிரட்டி இருப்பாங்களோ அப்படின்ற சந்தேகமும் வருது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தாரு.
ஆமா, நீ கண்டிப்பா எடுத்துக்கிட்டேன்னா நைட்டு அத்து மீறி வலு கட்டாயமா அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. நேத்தி கொடியேத்துறாங்க. கொடியேற்றும் பொழுது அங்க தூய்மை பணியாளர்கள் எல்லாம் போர்டு எடுத்துட்டு வராங்களாம். இந்த திமுக அரசு, நான் அந்த வீடியோ பார்த்தேன், mayor priya sekar babu எல்லாம் இருக்காங்க.
திமுக அரசு தான் வந்து எங்களுக்கு நல்லது செஞ்சுச்சு, இந்த அரசு தான் எங்களுக்கு வேணும், இதுதான் எங்களுக்கான அரசு அப்படின்ற மாதிரி தூய்மை பணியாளர்கள் பின்னாடி கையில போர்டு எடுத்துட்டு வராங்க. அப்ப அந்த ஒரு நாள் நைட்டுல என்ன நடந்திருக்கும், என்ன நடந்திருந்தா இந்த ஒரு மாற்றம் திடீர்னு வந்திருக்கும்ன்றது தெரியல.
ம்.
அது போக இவங்க எங்க கையாலே நாங்க அவங்களுக்கு சாப்பாடு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடும் போடுறாங்க. அவங்க உங்ககிட்ட கேட்டது சாப்பாடு கிடையாது, உரிமையை தான், அவங்களுக்கான நியாயத்தை மட்டும் தான் கேட்டாங்க.
ஏய் உரிமைன்னு சொல்லும் போது தான் அவங்க வந்து இதை சொல்லிப்பாங்க, நாங்க தான் வந்து 6 நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த சொல்லிடுவாங்க. நீ வேற சும்மா இரு.
இல்ல அவங்க சொல்றாங்க எங்களுக்கு வேலை பணி நிரந்தரம் மட்டும் கொடுத்தா போதும், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதியம் மட்டும் கிடைச்சா போதும், அதை விட்டுட்டு நாங்க பிரியாணி கொடுக்குறோம், சாப்பாடு கொடுக்குறோம், நாங்க கேட்டோமா உங்களுக்கு சாப்பாடு, நாங்க கேட்டோமா உங்கள்கிட்ட டீ காஃபி அப்படின்னு அவங்க நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டுட்டாங்க. ஆனாலும் அப்படி இருந்தோம் நாங்க இந்த மக்களுக்காக ஏதோ பண்றோம், மக்கள் எங்க பக்கம் இருக்காங்க அப்படின்னு காட்டிக்கிறதுக்காகவே இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெள்ள தெளிவா தெரிய வருது.
இதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஒரு இடத்துலையுமே ஒரு ஒரு விஷயத்த பதிவு பண்ணிட்டே தான் வராரு. ஸோ அடுத்து இன்னைக்கு எங்க போறாரு, என்ன பேசுறாரு அப்படின்றத அடுத்த பதிவுகளில் பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.